தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இன்றைய நாட்களில் அநேகர் நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன், என் சுய மரியாதையை கூட இழந்துவிட்டேன், இனி இந்த உலகத்தில் வாழ்ந்து பயன் என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தனக்கு உண்டானது எல்லாம் இழந்து விட்டான். இனி தன்னால் வாழவே முடியாது என்று எண்ணி ஒரு மலை உச்சிக்கு சென்று தன்னுடைய வாழ்வை முடித்துக்கொள்ள நினைத்து கொண்டு இருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு மனிதர் மலையின் உச்சியில் ஜெபிப்பதற்காக சென்றார். ஆனால் அவருக்கு முன்பே அந்த மனிதர் அவர் ஜெபிக்கும் இடத்தில் இருந்தார். அப்பொழுது அந்த மனிதர் அங்கே இருந்து அவரிடம், தம்பி, நீ எனக்கு முன்பே ஜெபிப்பதற்காகவா வந்திருக்கிறாய் என்றார். அதற்கு அவர், நான் ஜெபிப்பதற்காக வரவில்லை, நான் எல்லாவற்றையும் இழந்து இன்று தனிமரமாய் நிற்கிறேன், இனி என்னால் தலை நிமிர முடியாது என்றார். அதற்கு அவர், அப்படியா, நீ எப்படி மடியத்தானே போகிறாய், நான் உனக்கு 1,00,000 ரூபாய் தருகிறேன், உனது கால்களில் நீ ஒன்றை கொடு என்றார். அதற்கு அவர் முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டார். அவர் மறுபடியும், நான் உனக்கு மீண்டும் 5 லட்சம் ரூபாய் தருகிறேன், உனது 2 கைகளையும் கொடு என்றார். அதற்கும் அவர் மறுத்துவிட்டார். அவரும் கடைசியாக, நான் இன்று 10 லட்சம் ரூபாய் தருகிறேன், உன் கண்களை கொடு என்றார். அவர் கோபத்துடன் முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நீயோ மடிந்துவிட நினைக்கிறாய், ஆகவே இது உனக்கு தேவையில்லை என நான் நினைக்கிறேன் என்றார். நீ வாழ்வதற்காக ஆரோக்கியமான உடல் உறுப்புகளை படைத்த தேவன் உன்னை கைவிட்டு விடுவாரோ என்றார். பிரியமானவர்களே, இன்று நீங்களும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். உங்களை சிருஷ்டித்து சுகமாய் வைத்திருக்க விரும்பும் தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். வேத வசனத்தில் சொல்லப்பட்ட போல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்பதற்கேற்ப நீங்கள் உங்கள் பிரச்சனைகள், உங்கள் பாடுகளை பற்றி கவலைப்படாமல் உங்கள் பாரத்தை தேவனாய் கர்த்தர் மேல் வைக்கும்போது அவர் உன்னை ஆதரித்து பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.